திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே உள்ள பரமனந்தல் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம் மிகவும் சேதமடைந்து எந்த நேரத்திலும் இடிந்து விழும் நிலையில் உள்ளது. இரவு நேரங்களில் இந்த கட்டிடம் சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறியுள்ளதால் பழுதடைந்த கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் கட்ட வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். 2 மாதங்களுக்கு முன்பு கடும் வறட்சியில் பொலிவிழந்த முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதி தற்போது தொடர்மழை காரணமாக பச்சை பசேலென காட்சியளிக்கிறது. சாலையோரங்களில் கூட்டம் கூட்டமாக உள்ள புள்ளிமான்களை கண்டுகளித்தவாறே சுற்றுலா பயணிகள் கடந்து செல்கின்றனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் பழுதாகி நின்ற சுமையுந்தின் பின்பக்கமாக தனியார் பேருந்து மோதிய விபத்தில் 20க்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயமடைந்தனர். ஓட்டுநர் சங்கர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. விபத்து காரணமாக அப்பகுதியில் ஊர்திகள் நீண்ட நேரம் காத்திருக்க நேரிட்டது.
பஸ்ஸில் வந்தாங்க, ஒரு 60-70 பேர் இருந்தாங்க. அது பஸ்ஸு ஒரு வண்டி அந்த பக்கம் வந்துச்சு, இந்த பக்கம் கிராஸ் பண்ணாங்க, அப்படியே எடுத்துன்னு வந்து விட்டான். அந்த
எதில் விட்டாங்க? லாரியும்
லாரியில், லாரிக்கு எடுத்துன்னு வந்து இடிச்சிட்டான் அப்படியே.
எத்தனை பேருக்கு அடிபட்டுது?
இப்போ ஒரு சுமார் 10 பேருக்கு மேலே அடிபட்டுக்குது.
புதுச்சேரியில் கோடை விடுமுறைக்கு பின்னர் இன்று பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டன. மாணவர்களும் ஆசிரியர்களும் உற்சாகமாக பள்ளிகளுக்கு சென்றனர். ஒரு சில அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு மற்றும் பூக்கள் கொடுத்து ஆசிரியர்கள் வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து காலை சிற்றுண்டியும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. தென்காசி அரசு மருத்துவமனை பின்புறம் உள்ள பாழடைந்த கட்டிடத்தில் மருத்துவக் கழிவுகள் கொட்டப்பட்டு எரிக்கப்படும் காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தீயினால் மருத்துவமனை அருகே உள்ள குடியிருப்புகளில் துர்நாற்றம் வீசுவதால் தெருக்களில் மக்கள் நடமாட முடியாத சூழல் உருவாகியுள்ளது. தமிழக அளவில் சிறந்த மருத்துவமனையாக தேர்வு செய்யப்பட்டு காயக்கல்ப விருது பெற்ற தென்காசி அரசு மருத்துவமனையில் இதுபோன்ற அவலம் நடைபெற்றிருக்க கூடாது என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
தென்காசி தலைமை மருத்துவமனை இங்கே வந்து வெளி நோயாளிகளாக வந்து 2000 பேர் வர்றாங்க டெய்லி அப்ராக்சிமேட்லி. அப்புறம் வந்து உள் நோயாளிகளாக வந்து 240லேருந்து 250 பேர் இங்கே இருக்கிறாங்க. இதனால் உண்டாகிற அந்த மெடிக்கல் வேஸ்ட்டை வந்து இவங்க இந்த பழைய கட்டடத்துக்குள்ளே போட்டு வச்சு அதை வந்து டெய்லி எரிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்படி எரிக்கிறதுனால உண்டாகிற அந்த புகை மூச்சு திணறல் ஏற்படுது. அப்புறம் வந்து நெடிய ஒரு துர்நாற்றம், பிளாஸ்டிக்கை அந்த ரப்பரை எரிச்சா வந்து ஒரு ஸ்மெல் வரும்ல, அந்த துர்நாற்றம் வந்து இப்போ வர கூட இருந்துக்கிட்டு இருக்குது.